கற்றுக்கரவ கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்னு செருச் செய்யும் குற்றம் ஒன்னில்லாத கோவலர்தம் பொற்கடியே புத்தரவல்குல் புனமையிலே போதராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில் வண்ணம் பேர் பாட சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எத்துக்குறங்கும் பொருள் ஏலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். இப்பாசுரத்தாலே மற்றொரு பெண்ணை அழைக்கிறாள். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செத்தார் திரளழியச் சென்னு செரு செய்யும் குற்றமொன்னில்லாத கோவலன். அந்த கோவலனுடைய பொற்கொடியே, அந்த கோவலனுடைய பெண்ணேன்னு இவளுக்கு விழிச்சொல். ஒரு ஒரு பாசுரத்திலையும் ஒரு சம்போதனம், ஒரு விழிச்சொல்லை வைத்துத்தானே ஆண்டாள் அழைக்கிறாள். இவனுக்கு நிறைய விசேஷனம். இந்த கோவலனுக்கு இருக்கிற பெருமையை பார்த்தா பாதிப்பாட்டா அவனுக்கே வச்சுட்டா ஆண்டாள். கற்றுக்கறவை கணங்கள் பல. அந்த ஊர்ல இருக்கிற பசுமாடுகளை எண்ணுடவே முடியாது. கற்றுக்கறவை கறவை கணம் கணங்கள் பல. ஓரொரு மாடா எண்ணி முடிச்சிட முடியாதுன்னு அல்ல. மாட்டை கூட்டம் கூட்டமாக எண்ணிடலாமா? ஒரு நூறு கூட்டம் ஐம்பது கூட்டம்னு இருக்கும்னு எண்ணலாமான்னா கணங்கணங்களே பல. மாடுகளையும் எண்ண முடியாது, மாட்டின் கூட்டங்களை கூட எண்ணிடுறதுக்கு முடியாது. ஆக கற்றுக்கறவை, கற்றுக்கறவைகள், கறவை கணம், கறவை கணங்கள் பல, கணங்கணமாகவே பல விருப்பதெல்லாம் இந்த இடன் ஒத்தனாவே கறந்துருவானாம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து இத்தனை பசுமாடுகளை தான் ஒத்தனால கறக்க முடியறதுன்னா காரியத்தில் என்ன சக்தி அவனுக்கு இருக்க வேண்டும்? நிறைய உழைக்கிறதுக்கு சக்தி இருந்தாலே கொண்டாடணும். யுவா சியாத் சாது யுவாத்தியாயகா ஆசிஷ்டோ திருடிஷ்டோ பலிஷ்டா தஸ்யேயம் பிருத்திவி சர்வாவித்தஸ்ய பூர்ணா சியாத் ச ஏகோ மானுஷ ஆனந்தா என்ன உபனிஷத்து தைத்திரியம் சொல்றது. நல்ல காரியம் செய்கிற சக்தி இருந்து உழைக்கிறதுக்கு இருந்தாலே ஆனந்தமாக இருக்குங்கிறது. பத்து பேர் செய்கிற காரியத்தை நம்ம ஒத்தரால பண்ணிட முடியும்னா திருப்தியாகத்தானே இருக்கும். அதை போலத்தான் இங்கேயும் கற்றுக்கறவை கணங்கள் பல. இது ஏன் கற்றுக்கறவைன்னு சொல்லுகிறாருன்னால், இது கன்றுகளாக இருக்கிற போதே கறவை மாடுகள். அந்த ஊர் மாடுகளுக்கு ஏற்றம் அது கன்று குட்டியாக இருக்கிறச்சேவே பால் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடுமா. அப்படி கூட பார்த்துருக்கோமோன்னா, தோ அஞ்சு வயசாக இருக்கிறச்சேவே ஆண்டாள் பாட ஆரம்பிச்சு இல்லையா? எத்தனை வயசுக்கு ஆழ்வார்கள்லாம் பாடினா, ஆனால் அஞ்சே வயசு குழந்தை கன்று தான். ஆனால் அந்த கன்று பாலாட்டம் திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் கொடுத்து சொல்லி, ஆக கன்றாக இருக்கும்போதே கறக்கும். நமக்கு சந்தேகம், கன்று கூட கறக்குமான்னா கண்ணனுடைய கரஸ்பரிசம் பட்டிருந்தா எதுதான் நடக்காது. இது சாதாரண பசுமாடு இல்லையே, அவரோட கூடவே வளர்ந்திருக்கிறதுனாலே அவன் திருக்கை பட்டு பட்டு வளர்ந்தது. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து. இன்னொரு அர்த்தமும் சொல்லலாம், கன்றுகளோட கூடின கறவை மாடுகள்.
கறவை மாடுகளே கன்றா இருக்குங்கிறது முதல் அர்த்தம். ஒரு பசுமாடு கூட கன்றை விட்டே அந்த ஊரில் பிரிஞ்சிருக்காதான். கன்றுகளோட கூடியிருக்கிற பசுமாடுகள் எல்லாம் ரெண்டு ஊரில் நீங்கள் சேவிச்சுக்கலாம். தேரெழுந்தூரில் சேவிக்கலாம், மன்னார்குடி ராஜகோபாலன் இடத்துல சேவிக்கலாம். இந்த ரெண்டு ஊருக்கு போனாலும் கண்ணன் எழுந்தருளியிருக்கார். பக்கத்தில் பசுமாடு கன்றுக்குட்டி, பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமான திருக்கோலம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்னு செரு செய்யும். முதல் பெருமை, செய்ய வேண்டிய வரண தர்மத்தை விடாமல் செய்து விடுகிறான். தனக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கிற கடமையை விட்டுடுறதில்லை. இது முதல் பெருமை. அடுத்தது செற்றார், பகவானுக்கு வேண்டாதவர்கள்ங்கிற விரோதிகள் ஆறு இருந்தாலும் திரள் அழிய அவர்களுடைய சக்தி அத்தனை இல்லாமல் போகும்படிக்கு சென்று செரு செய்யும். அவர்கள் தன் இல்லத்துக்கு வரணும்னு காத்துட்டு இருக்காமல் தான் போய் சண்டையிடுகிறான். அபியாதா பிரஹர்த்தாச்சன்னு ராமனை பற்றி வால்மீகி பகவான் கொண்டாடினார். ராமன் தான் இடத்துக்கு விரோதி வர்ற அளவுக்கு காத்துன்னு இருக்க மாட்டார். விஸ்வாமித்திரர் யாக சம்ரக்ஷணம் பண்ணச்சே மாரீசன் சுபாகு வருவன்னுட்டு அங்குதான் போனாரே தவிர அயோத்திக்கு வர்ற அளவுக்கு காத்துன்னு இருக்கல. அடுத்தாற்போலே பதினாலாயிரம் ராட்சசர்களை ஜனஸ்தானத்திலே முடித்தான். தான் தான் ஜனஸ்தானத்துக்கு போனானே தவிர அந்த ராட்சசர்கள் அயோத்திக்கு வர்றதுக்கு காத்துன்னு இருக்கல. அயோத்தியிலிருந்து தொல தூரத்தில் இருந்த லங்கை ராவணனை முடிக்க தான் தான் லங்கைக்கேகினானே தவிர ராவணன் அயோத்திக்கு வரணும்னு காத்துருக்கல. இதுதான் சென்று செரு செய்தல். தான் இருக்கும் இடத்துக்கு விரோதி வர்ற அளவுக்கு காத்துருக்காமல் தானே சென்று தர்மத்துக்கு விரோதிகளை அழிக்கிறார்களோ இல்லையோ. பரமானே தர்மன், கிருஷ்ணம் தர்மம் சனாதனம். அதனால கண்ணனுக்கு ஆறு விரோதி இருந்தாலும் செற்றார்கள். செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும், அவர்கள் இருக்கும் இடத்துக்கு போய் போரிடுகிறான். அதனாலே குற்றம் ஒன்றில்லாத, போரிடுறதுங்கிறதுனாலே குற்றம் இல்லாத, குற்றம் ஒன்றில்லாதன்னு ஆண்டாள் சொல்லியிருக்காளோ இல்லையோ. இப்படி மட்டும் இருந்திருந்தா போரும். செத்தார் திரளழிய சென்னு செரு செய்யும் குற்றமில்லாத என்னாலே போரும். குற்றம் ஒன்றில்லாத கூட ஒரு ஒன்று எதுக்கு சேர்த்துருக்காள்னால், போகி அடித்து தான் யுத்தம் பண்ணுவாங்கிற பெருமை மட்டுமல்ல, யுத்தத்தில் பிற்காலிக்க மாட்டான். யுத்தத்துக்குன்னு போய் அடுத்துனா புறமுதுகிடுதல்ங்கிறது அவனுக்கு தெரியவே தெரியாது. மார்பல அம்பேற்று மாண்டு போகலாமே தவிர புறமுதுகிட்டு கோழையைப் போல ஓடமாட்டான். அதைத்தான் குற்றம் ஒன்றில்லாத கோவலன், கோவலர்தம் பொற்கொடியே இப்பேற்பட்டவனுக்கு பெண்ணாக பிறந்தவளே. புத்தரவல்குல் புனமையிலே போதராய். புற்று அரவு அல்குல். புற்று பாம்பு புற்று, அரவு பாம்பு. ஒரு புற்றுக்குள்ள பாம்பு நுழைகிறதொல்லியும் பாம்பே மெலிசா தான் இருக்கும். ஆனால் புற்றுக்குள்ள பாம்பு நுழையும் போது தன் உடலை இன்னும் சுருக்கி கொள்ளும். ஆ புற்றுக்குள் நுழையும் பாம்புக்கு எவ்வளவு சிறுத்த உடல் இருக்குமோ அதை போல சிறுத்த இடை படைத்தவளே புற்றர வல்குல் புனமையிலே போதராய். இந்த பெண்ணினுடைய இடையழகை ஆண்டாள் வர்ணிக்கிறாள். இடுப்புங்கிறது மத்தியமாங்கம், நம்ம உடம்புக்குள்ள மத்தியமமான அங்கம்.
இடுப்பு கண்ணுக்கே படக்கூடாது. மேலே அவயவங்கள் இருக்கிறபடியாலேயும் கீழே அங்கங்கள் இருக்கிறபடியாலேயும் நடுவில் அதை ரெண்டையும் சேர்க்கறதுக்கு இடுப்பு இருக்கணும் அப்படின்னு ஊகிச்சு தெரிஞ்சுக்கணும், பார்த்தே தெரிஞ்சுக்கப்படாது. இடுப்பு ஆறு கண்ணுக்குமே படாமல் மேலே அங்கங்கள்லாம் இருக்கோ இல்லையோ, தோல் இருக்குது, வயர் இருக்குது, தலை இருக்குது, கீழே கால் இருக்கோ இல்லையோ, இது ரெண்டையும் சேர்த்து பிடிச்சிக்கிறதுக்கு ஒன்று இருந்து தானே ஆகணும் அப்படிங்கிறதுல அனுமானம் பண்ணி வேணா இடுப்பு தெரிஞ்சுக்கலாமே தவிர பார்த்தே தெரிஞ்சுக்க கூடாதான். ராமம் முன்னாடி நடந்தான், நடுவிலே சீதை நடந்தாள், பின்னாடி லக்ஷ்மணன் நடக்கிறார். ராமன் முன்னே நடுவில் சீதையினால் இதை வால்மீகி பகவான் நடந்த தழகா எடுத்துரைக்கிறார். முன்னாடி ராமன் போகிறார். பிருஷ்டதஷ்டு தனுஷ்பாணிகி லக்ஷ்மணஹா அனுஜகாம, நடுவில் சீதா மத்தியே சுமத்தியமா, அக்ரத பிரயோ ராம சீதா மத்தியே சுமத்தியமா பிருஷ்டதஷ்டு தனுஷ்பாணிகி லக்ஷ்மணஹா அனுஜகாம. ராமன் முன்னே போக லக்ஷ்மணன் பின்னே வர நடுவில் சீதை வந்தாள்னு சொல்லணும் இல்லையோ. சீதா மத்தியே சுமத்தியமான்னார். சுமத்தியமான அழகிய எடை படைத்தவள்னு அர்த்தம். அவ மத்தியத்தில் போறாள் இல்லையோ, ந போகிறது நடு, நடுவில் இருக்கிற எடையும் அழகு. ஆக நடு எடை அழகியபடியாலே நடுவிலே நடந்தாள்னு வால்மீகி சாதித்தார். ஆக சீதைக்கு இடுப்பு ஊகிச்சு தான் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த பெண்ணுக்கு அதை போல எடை அழகு. புத்தரவல்குல் புனமையிலே போதராய். அடுத்து புனமையில்ங்கிறதுனாலே திருமேனி முழுக்க இருக்கிற அழகு. முதல்ல சொல்லப்பட்டது ஓர் அழகு புற்றரவல்குல், அடுத்து சொல்லப்படுறது வேற அழகு புனமையிலே. முதல்ல சொன்னது ஓர் இடுப்பு ஓர் அவயவத்தினுடைய அழகு. அடுத்து புனமையில்னு சொன்னது காலோட தலை அழகு. மயில்னா தனியாக ஒரு அங்கத்தை பற்றி பிரஸ்தாவம் இல்லையோ இல்லையோ, மயில்னா முழுசுமா திருமேனியே அழகா இருக்கு. ஆனால் புத்தரவல்குல்னா ஓர் அவயவத்தினுடைய அழகு இல்லையோ, புற்றரவல்குல் புயனமையிலே போதராய். ஆக முதல்ல புற்றரவல்குல்ங்கிறதுனாலே அவயவ சோபையும், புனமையிலேங்கிறதுனாலே சமுதாய சோபையும் கொண்டாடப்படுகிறது. அவயவ சோபைங்கிறது சௌந்தர்யம், சமுதாய சோபைங்கிறது லாவண்யம். திருமேனி முழுக்க அழகு இருந்ததுனால் அதுக்கு லாவண்யம். லவணம்னா உப்பு இல்லையோ, உப்பை ஜலத்தில் போட்டோம்னா அந்த பதார்த்தம் முழுக்க அது கரைஞ்சி எல்லா இடத்துலையும் போயிடும் இல்லையோ. ஆனால் அதிலிருந்தே சொல்லு வந்துடுத்து லாவண்யம். லாவண்யம்னா திருமேனி முழுக்க அழகு. அங்கெங்கெனாதபடிக்கு எங்கு சேவித்தாலும் பெருமான் திருமேனில் இருக்கிற அழகு அது அத்தனை இந்த பெண்ணினுடைய மேலில் இருக்காம். புத்தரவல்குல் புனமையிலே போதராய். ஆக ஒன்று சமுதாய சோபை, மத்தொன்று லாவண்யம், சௌந்தர்ய லாவண்யம். இன்னைக்கு ரெண்டு மூணு பெருமாள் பிரசாதம் இப்போ நமக்கு கிடைச்சது இல்லையோ. ஒன்று சௌந்தரராஜ பெருமான், மத்தொன்று சௌரி பெருமாள். சௌரி பெருமாள்ங்கிறது அவயவ சோபை, சௌந்தரராஜ பெருமான்கிறது லாவண்யம், சமுதாய சோபை. எப்போ சௌரி பெருமாள்னு இருக்கோ, சௌரி ஓர் அவயவ அழகொல்லியோ, எப்போ சவுந்தரராஜ பெருமான்னு இருக்கோ அப்போ சௌந்தர்யம் திருமேனி முழுக்க அழகோ இல்லையோ. இந்த பக்கத்துக்கு லாவண்யம், அந்த பக்கத்துக்கு சௌந்தர்யம், பக்கத்தில் பக்கத்தில் எழுந்தருளி இருக்கிற ரெண்டு திவ்ய தேசம். ஆக எம்பெருமான்களுடைய அழகே இந்த பெண்ணுடைய திருமேனில சேவிச்சுக்கலாம். புற்றரவல்குல் புனமையிலே போதராய், எவ்வளவு நேரம் உள்ளே கிடத்து உறங்கப் போகிறாய், எழுந்திருந்து வா. புத்தரவல்குல் புனமையிலே போதராய். உள்ளே இருக்கிறவ கேட்குறா, நான் வர வேண்டுமென்னால் வெளியில இருக்கிறவாள்லாம் வர வேண்டாமோ? இந்த பாசுரத்தில் இப்போ அடையாளம் கிடையாது. நீங்கள் கீழேந்து கணக்கு பார்த்துன்னு வந்தீங்கன்னா ஆறாம் பாட்டு, ஏழாம் பாட்டு, எட்டாம் பாட்டு மூணுலேயும் விடிந்தமைக்கு அடையாளங்கள் இருந்தன. ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த மூ இந்த பாசுரங்களில் விடிந்தமைக்கு அடையாளம் இல்லை. தூமணி மாடத்தில் இல்லை, நோத்து சுவர்க்கம் இல்லை, கற்றுக்கறவை இல்லை, கனைத்திலங்கத்தெருமை இல்லை. இந்த நாலு பாசுரத்திலையும் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த நாலு பாசுரத்திலையும் விடிஞ்சத்துக்கு அடையாளம் இல்லை. பதினைந்தாவது பாசுரத்திலையும் விடிஞ்சத்துக்கு அடையாளம் கிடையாது, எல்லை இளங்கிளியே பாசுரத்தில். அதனால் ஒரு நாலு இங்கே, ஒன்று அங்கே, நாலு ஒன்று அஞ்சு பாசுரத்தில் விடிஞ்சுடுத்துங்கிறதுக்கு அடையாளம் இல்லை. ஆறு, ஏழு, எட்டு, பதிமூணு, பதினாலு இந்த அஞ்சு பாசுரத்திலையும் விடிஞ்சத்துக்கு அடையாளம் உண்டு. ஆக இருக்கிற பத்து பாசுரம், கீழே இருக்கிற ஆறாம் பாட்டிலேருந்து பதினைந்தாவது பாசுரம் வரை இந்த பத்து பாசுரங்களை கூட நாம் ரெண்டாக பிரிச்சு விடலாம். அஞ்சு விடிஞ்சமைக்கடையாளம் உண்டு, அஞ்சு விடிந்தமைக்கடையாளம் இல்லை. இது ரெண்டாக பிரிக்கிறதுல ஒரு பிரயோஜனம் உண்டு. என்னன்னால், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோததமிழ் ஐயைந்து மைந்தும் அறியாத மானிடரைன்னு சொல்கிறோம். ஐயைந்து மைந்தும் அப்படின்னு பிரிச்சிருக்காள் இல்லையோ. ஐ ஐந்து இருபத்தஞ்சு, இன்னொரு அஞ்சு முப்பது. அப்போ எல்லா பாசுரத்தையும் அஞ்சஞ்சா பிரிக்கணும்னு எடுத்து இல்லையோ. ஐ ஐந்துங்கிறதுனாலே ஐந்து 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 ஐந்து. அப்போ ஐந்து ஐந்தா எப்படி பிரிக்கிறதுன்னா முதல்ல சுலபமாக பிரிச்சிட்டோம். முதல் அஞ்சு பாசுரம் அவதாரிக்கை, மார்கழி திங்கள்லேருந்து மாயனை வரைக்கும் அவதாரிக்கை அஞ்சு சரியாக போச்சு. ஆனால் புள்ளும் சிலம்பினகான்லேருந்து எல்லை இளங்கிளிய வரைக்கும் திருப்பள்ளிழ்ச்சி பாடுகிற பத்து பாசுரங்கள், அது பத்தான்னா இருக்குது. அப்போ ஐயைந்து மைந்து இடிக்கிறதேன்னு தோணும் இல்லையோ. அதனால தான் அந்த பத்தை ரெண்டு அஞ்சாக பிரிச்சு விடுறது. இந்த பக்கத்திலே ஒரு காரணங்கள் விடிந்தமைக்கு அடையாளம் இருக்கிற ஐந்து, இந்த பக்கத்தில் விடிந்தமைக்கு அடையாளம் இல்லாத ஐந்து. இப்போ நாம் பார்க்கிற பாசுரத்தில் அடையாளம் இல்லை. கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செத்தார் திரழிய சென்னு செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. நடுவில் கோவலர்தம் பொற்கொடியேன்னு இருக்கிறதும் சமுதாய சோபை தான். ஏன்னா திருமேனி முழுக்க பார்த்தாலும் அழகா இருக்கும் இல்லையோ. பொன் போன்ற கொடி போன்ற திருமேனி படைத்தவள் புற்றரவல்குள் புனமையிலே போதராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின்முற்றம் புகுந்து, நீ என்ன வெளியில இருக்கிறவா வந்துட்டாளான்னு அப்படி கேட்டுட்டே.
சுற்றத்து தோழிமார், எதிர்த்த வீடு, அண்ட வீடு, அசல் வீடு, பின் வீடு, சுற்றி சுற்றி இருக்கிற தோழிமார்கள் அத்தனை பேரும் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, ஒத்தர் கூட மிச்சம் இல்லை. கீழே ஒரு பாசுரத்தில் போவான் போகுன்னார் போகுன்றிருந்தா நிற்க வச்சுட்டு வந்திருக்கோன்னு பாடினான். இங்கே அப்படி இல்லை. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின்முத்தம் புகுந்து, உன்னுடைய வீட்டு முற்றத்திலே வந்து நிற்கிறோம். நித்முத்தம் புகுந்து, அந்த பெண்ணுக்கு உடனே இருமாப்பு வந்துடுத்து. ஓ, நம்ம வீட்டு முத்தத்துக்கு இவ்வளவு ஏற்றம் போல் இருக்கு, எல்லாருமே என் வீட்டு முற்றத்தில் தான் காத்துட்டுருக்கா இருக்கு, என்னமோ அந்த முத்தத்துக்கு ஒரு விசேஷம் இருக்கு என்னங்கிறது இந்த பாட்டர்த்தம் பார்க்கச்சே தான் பார்க்க முடியும். சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின்முத்தம் புகுந்து, வந்துங்கிறதுக்கு பொருள், பெண்ணே நீ வந்து எங்களை எழுப்பியிருக்கணும், நாங்கள் வந்து உன் வீட்டு வாசலில் காத்துட்டுருக்கோம், அதனால் நீ வர வேண்டியிருக்க நாங்கள் வந்திருக்கிறோம் இல்லையோ. எல்லாரும் வந்து நின்முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேரு பாட, மேகவண்ணனாய் முகில் போன்ற திருமேனி கருத்த நிறம் படைத்தவனான் எம்பெருமானே முகில்வண்ணன் பேர் பாட, சிற்றாதே பேசாதே, சிற்றாதே அசையாதே பேசாதே, வாய் திறந்து பதில் சொல்லாதே, சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ. வியாக்கியாத்தா உடனே சாதித்தார், இவ செல்வ பெண்டாட்டியாம், நல்ல பணக்காரி, அதை காட்டிலும் பணக்காரராக கூட இருந்துள்ளான், அது கூட அல்ல. ஆனால் இவ வச்சதுதான் சட்டம்னு சில பெண்கள் ஆண்களுக்கு வீட்டில் நடக்கும் இல்லையோ, இந்த குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்கிற மூல்யம் அவள் சொன்னது தான் சட்டம். அதை போல் செல்வ பெண்டாட்டி நாங்கள் வந்து எல்லாம் கேட்குறதா நீ சொல்ல போறியா? உங்கள் தாய் தந்தையர்களே ஒன்றை பார்த்துன்னு தான் பேசுகிறா, அப்புறம் நாங்கள் எப்படி பேச முடியும்? அதனால தான் சிற்றாதே பேசாதே. வியாக்கியானத்தில் அர்த்தம் காரண காரியத்தோடு விளக்குறார். இவ ஏன் திரும்பவே மாட்டேங்கிறா, ஏன் பேசவே மாட்டேங்கிறான்னா அதுக்கு காரணம் சொல்கிறாளாம் ஆண்டாள், செல்வ பெண்டாட்டி, அதனால தான் திரும்ப மாட்டேங்கிறா, அதனால தான் பேச மாட்டேங்கிறா. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எத்துக்குறங்கும் பொருள், நீ எற்றுக்குறங்கும் பொருள்னு இருந்தாலும் அர்த்தத்தை வச்சு சப்தத்தை மாற்றி பொருள் கொள்ள வேண்டும். நீ எது பொருளுக்கு உறங்கும், பாட்டில் எற்றுக்குறங்கும் பொருள்னு இருந்தாலும் எது பொருளுக்குன்னா எதுக்காக உறங்கும் தூங்குகிறாய், நீ எது பொருளுக்காக உறங்குகிறாய்? பாகவதர்களான நாங்க வாசல்ல வந்தாச்சு, நம்ம வரணுங்கிறதுக்காக கண்ணன் காத்துருக்கார், பாடுறதுக்கோ திருநாமங்கள் இருக்கு, நோன்போ மார்கழி நோன்பு, எல்லாமே வாய்ப்பா இருக்கிறச்சே எது பொருளுக்கு உறங்குகிறாய், வெளியில வந்து நம்மோட சேர்ந்துட வேண்டிதான். என்ன ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம், கோவலர்தம் போர்க்கொடியேன்னு ஒரு பெண்ணை எழுப்புகிற பாசுரம். ரொம்ப ஆச்சரியமான அர்த்தம்.